தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு,
வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. தாக்குதல் நடத்திய ஜெகதீஷ் மீது நடவடிக்கை எடு.
ஜெகதீஷ் மீது நடவடிக்கை எடு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீடு இழந்த எங்களுக்கு வீடு வேண்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்டம் திசைவிளை பகுதியில் நாற்பது ஆண்டுகள் மேலாக குடியிருந்து வருகின்ற தேவர் சமுதாயத்த இடத்தை தி. மு க முக்கிய பிரமுகர் ஜெகதீஷ் என்பவர் அந்த இடத்தை அபகரித்து அந்த மக்கள் மீது அருவாள் கொண்டு பயங்கர ஆயுதம் கொண்டு தாக்கி இவர்கள் மீதே கம்ப்ளைண்ட் கொடுத்த இவர்கள் மீதே வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்ற முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக அண்ணன் சேது கருணாஸ் தேவர் எம்எல்ஏ அவர்கள் காவல்துறை கண்காணிப்பு சந்தி முறையிட்டு இதன் மீது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை தாக்குதல் நடத்திய தி. மு க பிரமுகர் பேர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எஸ்பி இடத்தில் வலியுறுத்தினார். நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் இது சம்பந்தம் மனு கொடுக்க வருகின்றோம். அதேபோல் இந்த மக்களை சப் கலெக்டர் அந்த உமா மகேஸ்வரி எஸ்ஏ பேர் உமா மகேஸ்வரி திசைவிளை சேர்ந்த மகளிர் எஸ்ஏ உங்களுக்கு பட்டா உங்களுக்கு பட்டா வழங்கி தரோம் என்று சொல்லி சேர்மாதேவி சப் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அழைத்து சென்று அவர்களிடம் இந்த செல்போன்களை பறித்து கொண்டு மூன்று மணி நேரமாக பெண்களை ஒரே அறையில் அடைத்து வைத்த மர்மம் என்ன? சேர்மாதேவி சப் கலெக்டர் இதற்கு விளக்கம் தர வேண்டும். மக்களை, அப்பாவி மக்களை அடைத்து வைத்து அவருடைய செல்போனை உரிமைகள் உடைமைகளை எல்லாம் பிடுங்கி வைத்து இந்த இடத்தில் நீங்கள் குடியிருந்தால் உங்கள் மீது பயங்கரமான வழக்கு பதிவு செய்யப்படும் என்று சொல்வதற்கு சப் கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? தமிழக அரசு. இதை விசாரிக்க வேண்டும். இதில் பணம் பணங்கள் அதிக அளவில் புழங்கப்படுகிறது என்பது எங்களுக்கு தெரிய வருகிறது. திசைவிளை காவலர்கள் ஒரு பட்ச நடவடிக்கை எடுக்காமல் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டிய காவல்துறை ஒரு பட்சம் நடவடிக்கை என்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். இதை நாங்கள் இதை லேசாக விட போவதில்லை. தமிழக அளவிலே இதை போராட்ட களத்துக்கு கொண்டு செல்வோம். அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் தெருவுகளில் உட்கார்ந்து அவர்கள் சமையல் செய்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதிகாரிகள் இதை வந்து மெத்தன போக்கில் கையெடுத்தால் இது மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு உண்டு பண்ணுவதற்கான தூண்டுகோலாக இது அமையும் என்பதை முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். இவர்களோட ஆயுதம் கொண்டு தாக்கியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டினால் கைது செய்கின்ற காவல்துறை அருவா அருவாள்களை கொண்டு குடியிருக்கும் பகுதிகளை பூந்தவர்களை என்ன நடவடிக்கை எடுத்து என்பதை விளக்க வேண்டும் என்பதை மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
நமக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு சந்தித்து இவர்கள் குறைகளை முறையிட வந்திருக்கின்றோம். இது அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக இதை விசாரிப்பார் என்று நம்புகின்றேன். அதை அளந்து பட்டாடம் இருந்தால், புறம்போக்கா இருந்தால் அதை இந்த மக்களுக்கு பட்டா போட்டு கொடுப்பதாக ராதாபுரத்தினுடைய எம்எல்ஏ உறுதியளித்திருக்கின்றார். அதை நிறைவேற்ற வேண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். இது போன்ற நிறைய கோரிக்கைகளை வைப்பதற்கு அவரை சந்திக்க வந்திருக்கின்றோம். நடவடிக்கை எடுக்காட்டால் திருநெல்வேலி அளவு திருநெல்வேலியிலே மிகப்பெரிய அளவிலே மறியல் போராட்டங்களை மேற்கொள்ளும் முக்குலத்தோர் புலிப்படை அண்ணன் சேது கருணாஸ் தேவர் எம்எல்ஏ தலைமையில்.
ஜெகதீஷ் மீது நடவடிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எங்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக ஒன்றிய செயலாளர் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, எங்க தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திமுக ஒன்றிய செயலாளர் ஜெகதீஷ் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திமுக ஒன்றிய செயலாளர் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திமுக ஒன்றிய செயலாளர் மீது நடவடிக்கை எடு.